தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வெளியிட்ட கடுமையான எச்சரிக்கை திமுக வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணமாக பதிவாகியிருக்கிறது. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கட்சியின் உள்ளக ஒழுக்கம் மற்றும் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அவர் தெளிவான செய்தியை அனுப்பியிருக்கிறார். யாராக இருந்தாலும் நான் தயங்க மாட்டேன் என்ற அவரது வார்த்தைகள் கட்சியின் அனைத்து நிலைகளிலும் உள்ளவர்களுக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையாக ஒலித்தது. அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என யாராக இருந்தாலும் தவறு நடந்தால் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்று அவர் உறுதி தெரிவித்தார். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, மாறாக கட்சியின் நலனுக்காக எடுக்கப்படும் உறுதியான நிலைப்பாடு. கூட்டத்தில் ஸ்டாலின் வலியுறுத்திய மிக முக்கியமான விஷயம் தனிநபர்கள் அல்ல, கட்சிதான் முதன்மை என்பதுதான். அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டும் என்று அவர் கூறியது கட்சியின் கூட்டு நலனை தனிப்பட்ட ஆர்வங்களுக்கு மேலாக வைக்க வேண்டும் என்ற தெளிவான செய்தியை அனுப்புகிறது. இந்த அணுகுமுறை தேர்தல் வெற்றிக்கு அவசியமான ஒற்றுமையை உறுதி செய்வதற்கான ஒரு மூலாதார நடவடிக்கை ஆகும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்த மற்றொரு முக்கியமான முடிவு, கட்சியின் பிரச்சார நடவடிக்கைகளையும் பூத் லெவல் கமிட்டி ஏஜென்ட்ஸ்களின் பணிகளையும் அவர் நேரடியாக கண்காணிப்பார் என்பதுதான். இது கட்சியின் அடிமட்ட நடவடிக்கைகளில் அவரது நேரடி ஈடுபாட்டை உறுதி செய்கிறது. தினசரி அடிப்படையில் பூத் கமிட்டிகளின் செயல்பாடுகளை கண்காணிப்பேன் என்று அவர் தெரிவித்தது கட்சியின் தேர்தல் தயாரிப்புகளில் எந்தவிதமான தளர்வும் இருக்காது என்பதை உறுதி செய்கிறது. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தான் வேட்பாளராக களம் காண்கிறேன் என்று நினைத்து தொண்டர்கள் உழைக்க வேண்டும் என்ற அவரது அறிவுரை கட்சி தொண்டர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளிக்கிறது. இது வெறும் உத்வேகமூட்டும் பேச்சு அல்ல, மாறாக ஒவ்வொரு தொகுதியிலும் அவரது நேரடி பொறுப்பை உணர்த்தும் ஒரு மூலோக அணுகுமுறையாகும். கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து தான் பார்த்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தது கட்சியின் தலைமையில் அவரது முழுமையான கட்டுப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. தோழமை கட்சிகளிலிருந்து வரக்கூடிய குழப்பங்களுக்கு எந்த இடமும் கொடுக்கக்கூடாது என்ற அவரது அறிவுரை கூட்டணி அரசியலின் சிக்கல்களை கையாள்வதில் அவரது அனுபவத்தை பிரதிபலிக்கிறது. இது கட்சி தொண்டர்களுக்கு தெளிவான வழிகாட்டுதலை அளிக்கிறது, அதே நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடனான உறவுகளை பாதுகாக்கும் விதத்திலும் அமைந்திருக்கிறது.
நான்கு மண்டலங்களில் தலா ஒன்றரை லட்சம் பேர் கலந்து கொள்ளும் பெரிய மாநாடுகளை நடத்துவதாக ஸ்டாலின் அறிவித்தது கட்சியின் அடிமட்ட வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு மாபெரும் நடவடிக்கையாகும். பூத் கமிட்டி மெம்பர்ஸ்களை ஒருங்கிணைத்து இந்த மாநாடுகளை நடத்துவது கட்சியின் அமைப்பு ரீதியான வலிமையை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு மாநாட்டினும் ஒன்றரை லட்சம் பேர் கலந்து கொள்வது என்பது கட்சியின் மக்கள் ஆதரவின் அளவை வெளிப்படுத்தும் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக அமையும். இந்த மாநாடுகள் வெறும் எண்ணிக்கை காட்டும் நிகழ்வுகள் அல்ல, மாறாக கட்சியின் தேர்தல் மூலோபயத்தின் ஒரு பகுதியாகும். பூத் கமிட்டி மெம்பர்ஸ்களை ஒருங்கிணைப்பது அடிமட்ட நிலையில் கட்சியின் வலிமையை பலப்படுத்தும் ஒரு நடவடிக்கையாகும். இது தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு வாக்காளரையும் அணுகுவதற்கான ஒரு வலுவான அமைப்பை உருவாக்கும். முதலமைச்சர் ஸ்டாலினின் இந்த அறிவிப்புகள் திமுகவின் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல் மூலோபயத்தின் ஒரு தெளிவான வரைபடத்தை வழங்குகிறது.
கட்சியின் உள்ளக ஒழுக்கம், அடிமட்ட வலிமை, கூட்டணி நிர்வாகம் மற்றும் மக்கள் தொடர்பு ஆகிய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான அணுகுமுறையை இது பிரதிபலிக்கிறது. இந்த கூட்டத்தின் மூலம் ஸ்டாலின் அனுப்பிய செய்தி தெளிவானது. திமுக தேர்தலுக்கு முழுமையாக தயாராகி வருகிறது, எந்தவிதமான சமரசமும் இல்லாமல்.